நம்மளுடைய சோல்ஜர்ஸ் வேற யாரையாவது நம்ம அனுப்பணும், இல்ல உருவாக்கணும். அதை தான் தமிழ்நாட்டுல அவங்க தொடர்ந்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பேர் சொல்ல விரும்பாத அத்தனை பேரும் அதுக்கு கீழே தான் வருவாங்க. நீங்க சொன்ன மாதிரி மொத்த கூட்டணி ஒண்ணு சேர்த்து வர வைக்க வேண்டியதுதானே, ஏன் வர வைக்க முடியல? அப்படி பண்ணாலுமே திமுக ஜெயிச்சிருன்ற பயத்துல தான் எஸ்ஐஆர் இங்க இம்போஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் காணொலியில கூட ஒரு முக்கியமான வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாரு, ஜென்சி ஓட்டை நம்ம காப்பாற்றணும். ஏன் ஜென்சியை மட்டும் குறி வைக்கிறாங்க? ஏன்னா ஜென்சிக்கு அரசியல் பார்வை பெருசா கிடையாது. நியூ ஜென்ரேஷன் ஓட்டு வந்து டிவிகே பக்கம் மட்டும்தான் நிற்கும் அப்படின்றது வார்த்தை தான்.
நம்புறாங்க.
ரியாலிட்டியில அது இருக்கான்னு கேட்டா இல்ல, அதுதான் உண்மை. ஜனநாயக குரல்ன்றீங்க, மக்கள் பிரச்சனை பார்க்க வரீங்க, மக்களை சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா நீங்க ஸ்டார் அழுக்கு பட்டுடும் ஓகே.
நாங்க ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட்ல இருக்குன்றாங்க அவங்க நிர்வாகிகளும் தலைவரும் ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட்ல
நாங்களும் சோசியல் மீடியால ஹார்ட் மட்டும் போட்டுட்டு போயிடுவோம், ஓட்டு போட மாட்டோம், பரவாயில்லையா? மக்களை டேட்டா சந்திக்கக்கூடிய திராணி இல்ல.
தூக்கின்னு
தவெக ஒன்றும் புயல் கிடையாது, எலெக்ஷன் வருது புயல், அவ்வளவுதான். அவரும் நம்ம கூட ஃபீல்ட்ல நிக்கிறாரு, அவ்வளவுதான். அவர் ஒரு புயல், ஒரு பெரிய ஃபோர்ஸ் அப்படி எல்லாம் பார்க்கல. கட்சி மேல்மட்டத்துல ஃபர்ஸ்ட்லயே சொல்லக்கூடிய அந்த நாலஞ்சு பேரே பிரச்சனைனா ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க, ஒரு ஒரு மாசத்துக்கு வெளியில வர மாட்டேன்றாங்க. இப்படிப்பட்ட ஆளுங்களை எப்படி எதிரேன்னு முதல்ல கன்சிடர் பண்ண முடியும்? What quality do you have?
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் I T wing துணை செயலாளர் திரு Padma Priya அவர்கள் நிகழ்வு இணைகிறார். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இயக்கம் அப்படின்னு நம்ம இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். பல முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. ஆனால் புதுசாக கட்சி தொடங்கின ஒரு நபர் வந்த உடனேயே நாங்கள் இந்த மாதிரி போட்டினா ஒன்று எங்களுக்கு இல்லை திமுகவுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பலரும் நாங்கள் தான் திமுகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இது எல் இந்த எல்லா எதிர்ப்பும் ஒன்றானா திமுக நிலைமை என்ன? தனித்தனியாக அடிக்கிறது ஓகேங்க, ஒன்னா சேர்ந்து அடிப்பணும்னு முடிவு பண்ணா என்ன ஆகும்னு நினைக்கிறேன்.
இதை விட பெரிய சக்திகள் எல்லாம் பார்த்து ஆட்சியில இருந்து இல்லாம வந்த இயக்கம் தான் திமுக.
ம்
அதனால ஆட்சியில இருக்கணும் இல்லை அப்படின்றத தாண்டி மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து மட்டுமே நம்ம இயங்கிட்டு இருக்கோம். அப்படின்றப்போ இவங்கெல்லாம் முதல்ல ஒண்ணு சேர்றதே அப்படின்றது முதல்ல டிஃபிகல்ட்டான டாஸ்க்.
ம்
அப்படியே அவங்க ஒண்ணு சேர்ந்தாலும் அவங்க எண்ணம் என்னவா இருக்கு அப்படின்றத மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ம்
அதனால யாரு ஆட்சியில இருந்தா தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்துக்கும் நல்லது அப்படின்றது மக்களுக்கு நிச்சயமா தெரியும். பாசிசம் எந்த போர்வையில் எந்த மாறு வேஷத்தில் வந்தாலும் எத்தனை கூட்டணிகளாக ஒண்ணு சேர்ந்தாலும் இது நல்லது இது கெட்டதுன்னு பகுத்து பார்க்கக்கூடிய திறன் அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு இருப்பதால் தான் இன்னைக்கு எல்லா மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போதும் தமிழ்நாடு எல்லாத்தையும் தலை தோங்கி நிக்குது. ஏன்னா அவங்க தேர்ந்தெடுத்த தலைவர்களும் ஆட்சியும் ஐடியாலஜியும் அந்த மாதிரி.
அறிவு திருவிழா அப்படின்னு திமுக நடத்துறாங்க, இளைஞரணி நடத்துறாங்க. அந்த அறிவு திருவிழா மேடையில தவெகவை பத்தி தொடர்ந்து பேசுறாங்க. மிரண்டுட்டாங்க, பக்கா மாசான கட்சி தாவேக்கான்னு அறிக்கை விடுறாரு தவெக தலைவர். என்ன நடந்தது? அறிவு திருவிழா நடத்த வேண்டிய நோக்கம் என்ன? முதல்ல எதுக்கு திடீர்னு அறிவு திருவிழா, என்ன காரணம்?
நம்ம கொள்கை சார்ந்து இயக்கம் சார்ந்து நம்ம செஞ்சுட்டு இருக்க நிறைய விஷயம், புத்தக திருவிழா அப்படின்றது வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களும் எப்பயுமே நடந்துட்டு தான் இருக்கு.
என்ன நடந்துட்டு இருக்கு?
பட் ஐடியாலஜிக்கலி மக்களை சங்கமிக்கணும், அது சார்ந்த சிந்தனை இருக்கக்கூடிய பதிப்பகங்களை வர வச்சு அவங்கள புத்தகங்களை காட்சிப்படுத்த வச்சு அடுத்த தலைமுறைக்கு முக்கியமா அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் அறிவு திருவிழா அப்படின்றதும் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டுச்சு இளைஞர் அணியால.
அத அத தவெகவுக்கு பின் தவெகவுக்கு முன் ஏன் நடக்குதுன்னு கேக்குறாங்க.
எங்களுடைய எங்களுடைய டிசிஎம், எங்களுடைய இளந்தலைவர் முக்கியமா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். ரொம்ப ஃபன்னியா சொன்னாரு. பட் அது ஆக்சுவலி ரொம்ப பொருத்தமா இருந்தது.
சரி,
அது வந்து அவரு அதிமுகக்காக சொன்னது, ஆனா அது தாவேக்காக்கும் பொருந்தும்.
பொருந்தும்.
என்ன அப்படின்னா, நோயை பத்தி பேசாம நோயாளி எப்படி நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான்.
ம்
அதனால தவெகவை பத்தி எல்லா மேடைகளையும் பேசுறாங்க, அதை பத்தி ஒரு பேசும் பொருளா இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றோம்ல. ஒன்றிய பாசிச சக்திக்கு மாறு வேடத்துல குட்டி குட்டி அமைப்புகளா வந்து இங்க நிறைய பேர் உருவாகிட்டு இருக்காங்க, உருவாக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படின்றப்போ நம்ம அவங்கள பத்தி பேசாம எப்படி நம்ம நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களையும் நம்மளோட ஐடியாலஜியும் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்றத நினைக்கிறோம். ஆர்எஸ்எஸ் வேண்டாம், பிஜேபி வேண்டாம், தமிழ்நாடு கிளியரா இருக்கு, அது அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ நம்மளுடைய சோல்ஜர்ஸ் வேற யாரையாவது நம்ம அனுப்பணும், இல்ல உருவாக்கணும். அதை தான் தமிழ்நாட்டுல அவங்க தொடர்ந்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பேர் சொல்ல விரும்பாத அத்தனை பேரும் அதுக்கு கீழே தான் வருவாங்க. எய்தர் அவங்க டைரக்டா அவங்க கூட கூட்டணியில இருக்கலாம், ஆர் மறைமுகமா அவங்க கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்களா இருக்கலாம்.
ம்
தமிழ்நாட்டுல திராவிடம் தாண்டின ஒரு ஐடியாலஜியை, பெரியாரை மறுத்து அம்பேத்கரை மறுத்து அந்த மாதிரி ஒரு விஷயம் உருவாக்குறத வந்து தமிழ்நாட்டு மக்கள் எப்பயும் விரும்ப மாட்டாங்க.
பெரியாரையும் அம்பேத்கரையும் அண்ணாவையும் அவரே ஏத்துக்கிறாரு, திரு விஜய் அவர்களே ஏத்துக்கிறாரு, கொண்டாடுறாரு, சிலையா வச்சிருக்காரு,
ஆமா, போட்டோ அளவுல ஏத்துக்கிறாரு. எங்கேயா அவரு ஏங்க சிலையா வைக்கிறவரு, மக்கள் இயக்கத்தை வந்து நடத்தணும்னு நினைக்கிறவரு, மக்களுக்காக வர்றவரு ஏங்க மக்கள் கிட்ட போய் சேர மாட்டேன்றாரு? பவுன்சஸோடவே வருவாரு, பவுன்சஸோடவே போறாரு.
மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்காருன்றாரு அவரு.
அவங்களோட நிர்வாகிகளை அவர் பார்த்த புகைப்படத்தை நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? ஒரே ஒரு மேடை அமைக்கிறாங்க, ஒரு ஒருத்தரா வராங்க, கட்டி பிடிக்கிறாங்க, ஹார்ட் கட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஓகே, எங்கேயோ ஒரு தலைவர் மக்களை பார்க்க முடியாது, ஏன்னா நீங்க ஒரு ஸ்டார், இங்க ஏதோ கலவரம் நடக்கும், சரி. உங்க நிர்வாகிகள் கூட நீங்க இணக்கமா எங்கேயாவது பேசுறத எங்கேயா பார்த்திருக்கோமா? வரீங்க, நிக்கிறீங்க, போட்டோ எடுக்கிறீங்க, இப்படியே தான் ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு. ஜனநாயக குரல்ன்றீங்க, மக்கள் பிரச்சனை பார்க்க வரீங்க, மக்களை சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க, ஏன்னா நீங்க ஸ்டார், அழுக்கு பட்டுடும்.
நாங்க ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட்ல இருக்குன்றாங்க அவங்க நிர்வாகிகளும் தலைவரும் ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட்ல.
ஓகே, நாங்களும் சோசியல் மீடியால ஹார்ட் மட்டும் போட்டுட்டு போயிடுவோம், ஓட்டு போட மாட்டோம், பரவாயில்லையா? மக்களை டேரக்டா சந்திக்கக்கூடிய திராணி இல்ல. நிர்வாகிகளை ஒரு தலைமையா, ஒரு நல்ல தலைவருக்கோட அழகு, அண்ணா பெரியார் பத்தி எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கோம் ஏன்? கலைஞர் பத்தி இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கோம் ஏன்? ஒரு சாதாரண நிர்வாகி நினைச்சா, ஒரு இயக்கத்தோட கடைக்கோடியில இருக்கிறவங்க நினைச்சா அவர் வீட்டுல போய் இன்னைக்கு பார்க்க முடியும், பேச முடியும், ஏதோ ஒரு நிகழ்வுல அவளை பாத்திர முடியும். அப்படி ஒரு நிலை இருந்துச்சு. டிவி கேல அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கா? ஏதாவது ஒரு நிர்வாகி நான் ஃப்ரீயா இன்னைக்கு போய் தலைவரை பார்த்துட்டு வந்தேன், பேசிட்டு வந்தேன், எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சது சொல்ல முடியுமா?
ம்
இப்பன்னு இல்ல, இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் சொல்ல முடியாது. அந்த ஒரு நிலைமை தான் அங்க இருக்கு.
பத்து வருஷம் அந்த கட்சி தவெக இருக்கும் நீங்க நம்புறீங்க இல்லையா? கான்பிடண்டா இருக்க போறாங்கன்னு.
இருந்தா சந்தோஷம்தான், பார்ப்போம்.
எனக்கு என்னன்னா, அதிமுக தவெக பிஜேபின்னு ஒரு கூட்டணி அமைவதற்கான ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பேசப்படுது. பல மூத்த பத்திரிகையாளர்கள் கூட அதை சொல்றாங்க, ஒரு மெகா கூட்டணி அமைய போகுதுன்னு. அப்படி அமைகிற பட்சத்துல திமுக எதிர்கட்சியாக வருவது கூட கடினம்லாம் பேசுறாங்களே சமூக ஊடகங்கள்ல, கவனிக்கிறீங்களா?
அது சி யாரையுமே நம்ம வந்து எடுத்தோம் கவுத்தோம்னு ரொம்ப அசால்ட்டா எடுத்துக்கல.
குறைவா எடை போட முடியாது.
நிச்சயமா அவங்கள நம்ம குறைவா எடை போடல.
இப்போ ரூட்டுக்கு வந்துட்டீங்க பாருங்க, கரெக்டா வந்துட்டீங்க.
அதுக்கான வேலைகளை செய்துட்டு இருக்கோம்.
சரி,
அரசியல் வயப்படுத் படுத்தப்படாத ஒரு ஜெனரேஷன் டெஃபினட்டா இருக்கு.
இருக்கு.
ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பார்ட்டியில இருக்கிறவங்க எனக்கு வேண்டாம் அப்படின்ற மனப்போக்கு இருக்கு.
ஆமா
ஏன் வேண்டாம் அப்படின்னு கேள்வி கேட்டா பதில் அவங்களுக்கு சொல்லவே தெரியல. அப்படிப்பட்ட கூட்டம் அவங்க பின்னாடி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல.
இருக்கு.
ஆனா திராவிட கருத்தியல் சார்ந்து இத்தனை ஆண்டு காலமா வந்து என்ன பண்ணிருக்கோன்றதை பார்த்துட்டு தலைவர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அவர் எவ்வளவு தூரம் கடினமா உழைச்சிட்டு இருக்காரு, எவ்வளவு ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காரு, அந்த பயனாளிகள் உட்பட தமிழ்நாடு முழுக்க விவரம் புரிஞ்சவங்க, உண்மையாவே தமிழ்நாட்டோட நலன் தெரிஞ்சவங்க, இவங்க வந்தா சரியா இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்றத ஒரு செட் எப்பயுமே இருந்துட்டு தான் இருக்கும். அவங்களுடைய வாக்கு அப்படின்றது எப்பயுமே இப்ப திமுக பக்கம் தான் இருக்கு. அதனால இவங்க எடுத்த உடனே விஜய் அவர்கள் காணொலியில கூட ஒரு முக்கியமான வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாரு, ஜென்சி ஓட்டை நம்ம காப்பாத்தணும். ஏன் ஜென்சியை மட்டும் குறி வைக்கிறாங்க? ஏன்னா ஜென்சிக்கு அரசியல் பார்வை பெருசா கிடையாது, என்ன நடந்திருக்குன்ற வரலாறு தெரியாது.
அந்த மாதிரி ஆக்கிட்டீங்க இல்லையா? அந்த மாதிரி ஆக்கியிருக்கீங்க. நாட்டை ஆண்ட திமுகவும் அதிமுகவும்
சரி, நீங்க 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 இத்தனை படங்கள் நடிச்சீங்க, ஜென்சிஸ்க்கு அது மூலியமா என்ன மெசேஜ் கொண்டு போய் சேர்த்தீங்க? கோலாவை கூடின்னு சொல்லிட்டு அதுக்கு அகேன்ஸ்டா பேசுற மாதிரியா?
சினிமாலெல்லாம் சினிமா மெசேஜ் சொல்ற இடம் மேம், பூமர் அங்கிள்னு சொல்லிட்டு போயிடுவாங்க மேம்.
ம், பின்ன ம்
சினிமால ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கைத்தட்டு வந்தோமான்னு நீங்க அப்படி உதயநிதின்னு ஒரு கல் ஒரு கண்ணடெல்லாம் எடுத்தா என்ன மெசேஜ் சொன்னார்னு கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க நம்ம ஆளுங்க. அது வேற மாதிரி போய் முடிஞ்சிடும். நம்ம அப்படி கேட்க வேண்டாம். பாலிடிக்ஸை நீங்க என்ன பண்ணீங்க திராவிட இயக்கம்னு கேட்கிறேன்.
சரி, இல்ல இப்போ நீங்க இப்போ நீங்க சினிமாவுல வந்து உதயநிதி அவர்களை வந்து விஜயோட கம்பேர் பண்ணீங்க, களத்துல ஏன் கம்பேர் பண்ண மாட்டேன்றீங்கன்னு தான் கேள்வி.
தற்கூரிகள்னு சொல்றோமே, கூச்சப்படாம சொல்றோமே. ம் ம் ம்
ஜென்சிஸை வந்து தாவேக்கால் மட்டும்தான் வந்து ஈர்க்க முடியும், நியூ ஜென்ரேஷன் ஓட்டர்ஸை வந்து நியூ ஜென்ரேஷன் ஓட்டர்ஸ் வந்து நியூ ஜென்ரேஷன் ஓட்டர்ஸ் வந்து டிவிகே பக்கம் மட்டும்தான் நிற்கும் அப்படின்றது வார்த்தை தான்.
நம்புறாங்க மேம், நம்புறாங்க நம்புறாங்க.
ரியாலிட்டியில அது இருக்கான்னு கேட்டா இல்ல, அதுதான் உண்மை.
எப்படி சொல்றீங்க மேம்? எப்படி எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இப்போ இளைஞர் அணி செயலாளர் அவர்கள் முன்னெடுக்கிற பல விஷயங்கள் எடுத்துக்கோங்க, அவர் எடுக்கிற பல திட்டங்களும் அவரை பார்க்க வர கூட்டமும் எப்படிப்பட்ட கூட்டம்னு இப்ப நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க, ஃபுல்லாவே யங்ஸ்டர்ஸ் கிரௌட் தான். இந்த அறிவு திருவிழால ஆரம்பிச்சு இதுக்கு முன்னாடி பேச்சாளர்களுக்கான ஒரு பெரிய விஷயம் வந்து நடந்து முடிஞ்சது. தமிழ்நாடு முழுக்க இருந்து இருநூறு சிறந்த பேச்சாளர்கள் வந்து கழகத்துக்குள்ள வந்து அழைத்து வரப்பட்டாங்க. ஃபுல்லாவே யங்ஸ்டர்ஸ் தான். அங்க நூறு பேர் கத்துறதுக்கும் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூறுல இருந்து ஒருத்தர் நிக்கிறதுக்கும் there is a difference. இங்க குவான்டிட்டியை விட குவாலிட்டி ரொம்ப முக்கியம்னு சொல்றேன். ஒரே ஒரு அரசியல், ஒரே ஒரு எலெக்ஷனுக்கு மட்டும் இந்த ஜென்சிஸை பயன்படுத்திட்டு இதுக்கப்புறம் அவங்களை எப்படி இவர் கையாள போறாருன்றதை இனி வரும் நாட்கள்ல தமிழ்நாடு பார்க்க தான் போகுது. அதனால இது ஒரு தேர்தலுக்கான ஆட்டமே தவிர்த்து இது தொடர்ந்து நிக்காது.
அறிவு திருவிழாவில் வர இளைஞர்கள், நிறைய இளைஞர்கள் வந்தாங்க, நானே பார்த்தேன். அந்த திமுகவோட இளைஞர்கள் தான், இளைஞரணிலேருந்து வர எல்லா இளைஞர்களுக்குமே பெரியாரை பற்றியும் அண்ணாவை பற்றியும் கலைஞரை பற்றியும் தெரிஞ்சிட்டு வந்தாங்களா, இல்ல தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்காங்களா இளைஞர் அணியில இருக்காங்க?
எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சுட்டாங்கன்னு யாருமே சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஆமா,
அவங்களையே வாழ்க்கையா படிக்கிற நிறைய பேருக்குமே ஒவ்வொரு நாள் புது இன்ஃபர்மேஷன் கிடைச்சிட்டு இருக்கு.
அதை விடுங்க.
அட்லீஸ்ட் நான் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு வந்து நிக்கிறாங்கல்ல, அந்த புரிதல்னு ஒண்ணு இருக்குல்ல.
வந்திருக்காங்க, இப்பதான் உள்ளே வந்திருக்காங்க இல்லையா?
இப்ப இப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
பாருங்க, எழுபது ஆண்டு காலம் இயக்கமே இப்பதான் உள்ள புரிஞ்சு வந்திருக்காங்க.
இப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? எனக்கெல்லாம் தெரியுமா?
ஆமா.
இல்ல இல்ல. அதுவும் இல்லாம நம்ம எதிர்க்கிற சக்திகள் எப்படி எப்படி எல்லாம் மேனிபுலேட் பண்றாங்கன்னு பாக்குறோம். நம்ம ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அரசியலுக்கும் இப்ப இருக்கிற அரசியலுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. நம்ம எதிரிகள் ஒரே மாதிரி இருக்காங்களா?
ம் ம் ம்
கொள்கை எதிரிகள் ஒரே மாதிரி இருக்காங்களா? எதிரிகள்னு சொல்ல முடியாது, கொள்கை எதிரிகள் ஒரே மாதிரி இருக்காங்களா? ஆனா இன்னைக்கும் பெண்களை அடிமைப்படுத்துறது, நம்மளோட எஜுகேஷன் நமக்கு கிடைக்க விடாம செய்யறது, நீ இந்த இடத்துல பிறந்தா இந்த இடத்துல தான் இருக்கணும்ன்றது இன்னைக்கு வரைக்கும் தொடர்தா இல்லையா? அதை அடுத்தடுத்த தலைமுறைகள் கொண்டு போய் சேர்க்கும் போது சொல்ற விஷயம் வேணா ஒண்ணா இருக்கலாம், சொல்ற விதம் வந்து வேறையா இருக்கு. அது கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல இப்ப வந்து இளைஞரணி செயலாளர் வந்து ஈடுபட்டு இருக்காரு.
ம்
அதே அரசியல் மேடைகள்ல ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து கூப்பிட்டு வந்து உட்கார வைப்போம், நீங்க பேசுங்க, ஐடியாலஜி கொண்டு போய் பரப்புங்க அப்படின்ற சூழல் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கா? இல்ல இன்னைக்கு தலைமுறையில இருக்கா?
ம் ம்
இல்லையே. அன்னைக்கு ஒரு தலைவர் மேடை போட்டு பேசினாங்கன்னா ஊரே உட்காந்து கேட்கும், அப்புறம் தான் முடிவெடுப்பாங்க நம்ம பண்ணணுமா வேணாமான்றது.
ம்
இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை உங்களால ரெடி பண்ண முடியுமா? நீங்களும் நானும் நினைச்சா இன்னைக்கு ஒரு நான் நல்ல விஷயத்த சொல்ல வந்திருக்கேன், நான் மேடை போட்டு சொல்றேன், மக்களை கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கணும், உட்கார வைக்க முடியுமா?
ம் ம்
நம்மளால உட்கார வைக்க முடியுமா?
ம் சரி. ம்
அப்ப எப்படி அவங்க கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கிறோன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை தொடர்ந்து செஞ்சுட்டு தானே இருக்கும்.
ம் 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 ஓ, அப்ப வந்து சரியா வேலை பார்த்துருக்கும், ஆனாலும் சில பேர் தற்குறியா இருக்காங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அந்த இடத்துல எங்கேயுமே தொய்வு நடக்கலையே. தற்குறின்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு புரியுற லாங்குவேஜ்ல திருப்பி திருப்பி நம்ம சொல்ல முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
ம் ம்
இதுவே ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து சோசியல் மீடியாவோட ஆக்கிரமிப்பு, ஒரு பெனிட்ரேஷன் எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தா அந்த அளவுக்கு இல்லை. ஃபேஸ்புக்கோட நின்று போச்சு. இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் வரைக்கும் எல்லாருமே எல்லாருக்கும் கொடுக்குற டைம் உனக்கு பத்து செகண்ட் டைம் தரேன், அந்த பத்து செகண்ட்ல நீ என்ன இன்ஃபர்மேஷன், முன்னாடி ஒரு நிமிஷம் இருந்துச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ பத்தே செகண்ட் தான்.
<laughs> ம்
பத்து செகண்ட்குள்ள நீ என்ன இம்ப்ரெஸ் பண்ணு, அதுவும் குறைஞ்சி அஞ்சு செகண்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்னு சொல்றாங்க, நாலு புள்ளி அஞ்சு செகண்ட்குள்ள நீ இம்ப்ரெஸ் பண்ணு, நீ என்ன கண்டென்ட் சொல்ல வரன்றதை எனக்கு ஓவராலா சொல்லி முடிச்சுட்டு அப்பதான் நான் வீடியோ பார்ப்பேன்ற தலைமுறை இருக்கு.
சரி. ம்
மேடை பேச்சுல இருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் செகண்ட்ஸ் வரைக்கும் நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கோம் அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் செகண்ட்ஸ்ல நீங்க எப்படி ஐடியாலஜி கடத்துவீங்க, எப்படி பாலிடிக்ஸ் சொல்லி தருவீங்க?
சரி.
இல்ல அவன் வந்து வேஷம் போட்டு வரான், அவன் ஒரு இந்த மாதிரியான மனநிலைமையோட தான் உன்னை அப்ரோச் பண்றான்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் செகண்ட்ஸ் ஜென்சிஸ் கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்ப்பீங்க?
ம் ம் பட் ம் ம் ம்
அதுக்காக நான் செய்ய மாட்டேன், ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் செகண்ட்ல என்னால பண்ண முடியாதுன்றதுக்காக நாங்க தள்ளி விட்டுட்டு போலியே, அடுத்த வேலை என்ன செய்யணும் தானே இப்போ துணை முதல்வர்கள் தொடர்ந்து ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
ம் எவ்வளவு பண்ணாலும் நீங்க அரசியல் புரிய வைக்கிறது, உங்க இயக்கத்தை பற்றி புரிய வைக்கிறது, கொள்கையை புரிய வைக்கிறது, நாங்க இவ்வளவு பண்ணிருக்கோம்னு புரிய வைக்கிறதுக்குள்ள தேர்தல் வந்துடும், ஓட்டு விழுந்துருமேன்றவாங்க. அந்த ஓட்டு பெரும்பான்மையான ஓட்டு விழுந்துட போகுது.
எந்த விவசாயியும் வந்து வெள்ளம் வருது, மழை வருது, வறட்சி வருதுன்றதுக்காக விதைக்காம இல்லை.
ம்
அறுவடை நோக்கி மட்டுமே ஒரு விவசாயி தன்னுடைய வாழ்க்கை நகர்த்துறது இல்லை. கிட்டத்தட்ட அரசியலும் அந்த மாதிரிதான். ஐயோ வெள்ளம் வரப்போகுது, மழை வராம போகலாம், அதனால நம்ம விதைக்காம விடுறோம்னு ஒரு விவசாயியாவது விதைக்காம விட்டானா? அவன் வேலை செஞ்சுட்டு தானே இருக்கான்.
ம்
அரசியல்வாதியோட நிலைமையும் கிட்டத்தட்ட அப்படிதான். நம்ம சோசியல் ஃபார்மர்ஸா இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம்.
இல்ல, இந்த புயல் கன்ஃபார்ம்ன்றோம், இது புயல்ன்றோம்.
அங்க நடக்கும் நடக்காது.
தவெக விஜய் வந்து புயல் உறுதின்றோம்.
தவெக ஒன்றும் புயல் கிடையாது, எலெக்ஷன் வருது புயல், அவ்வளவுதான்.
அவரும் நம்ம கூட ஃபீல்ட்ல நிக்கிறாரு, அவ்வளவுதான். அவர் ஒரு புயல், ஒரு பெரிய ஃபோர்ஸ் அப்படி எல்லாம் பார்க்கல. இப்பதான் வந்திருக்காரு, ஏன் அவ்வளவு ஹைப் தேவையில்லையே?
பார்க்கல.
ஹைப் கொடுக்கணும்னா அந்த அளவுக்கு வேலை செய்யுங்க. நீங்க போய் டெய்லி மக்களை பாக்குறீங்க, மக்கள் பிரச்சனை கேட்கறீங்க, மக்களுக்காக நிக்கிறீங்க அப்படின்னா healthy competition we are ready.
நான் இறுதி கேள்வி இறுதி கேள்வி நான் மறுபடியும் அதான் கேட்கிறேன்.
But you not coming, அதுதானே பிரச்சனை.
அதிமுக, தவெக, பாஜகன்னு ஒரு கூட்டணி அமைகிற பட்சத்துல திமுக அதை சுலபமா கையாளும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா நாங்க? இல்ல இல்ல திமுக
எத்தனை பேர் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக திராவிடம் என்னைக்கும் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கும், திமுக என்னைக்கும் உழைச்சிட்டு தான் இருக்கு. மக்களுக்கு தெரியும் எது சரி எது தப்பு, யார் வந்தா நம்மளை சரியா கையாள்வாங்கன்னு. அப்போ அவங்களோட பக்கம்
இல்ல நூத்தி பதினெட்டு கிடைக்குமா? நம்ம எல்லாமே சரி, நீங்க பண்ண நல்ல திட்டமெல்லாம் மக்கள்கிட்ட போய் போய் சேர்ந்துடுச்சுன்னு வைங்க. பண்ண தொலைக்காட்சி கொடுத்தே தோர்த்த கட்சி திமுக எல்லாம் இப்ப சொல்லுவாங்க, அதெல்லாம் மறந்துடுவோம் நம்ம. நூத்தி பதினெட்டு உறுதியா கிடைக்குமான்றதா கேள்வி.
ஆட்சி அதிகாரம் கையில இருந்தே மொத்த பவரும் அவங்க கையில வச்சுட்டே பணத்தை கூட பார்த்து பார்த்து ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு நினைச்சா எப்படி தகுடி தத்தம் போட்டு எல்லா மாநில அரசியலையும் கவுத்து அவங்க வந்தாங்கன்றது அது அவங்களுக்கே தெரியும். எஸ்ஐஆர் லாஸ்ட் மினிட்ல இப்ப ஏன் இங்க கொண்டு வந்திருக்காங்கன்றத அரசியல்வாதிங்க சொல்ல வேணாம், பொதுமக்களுக்கே தெரியும். இங்க என்ன பண்ணாலும் இவங்க ஓட்டு போட மாட்டாங்க. கூட்டணி நீங்க சொன்ன மாதிரி மொத்த கூட்டணி ஒண்ணு சேர்த்து வர வைக்க வேண்டியதானே, ஏன் வர வைக்க முடியல? அப்படி பண்ணாலுமே திமுக ஜெயிச்சிருன்ற பயத்துலதான் எஸ்ஐஆர் இங்க இம்போஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பீகார் எலெக்ஷன் என்ன நடந்துச்சுன்றத தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
ம்.
அது நடந்துடக்கூடாது, ஏன் ஓட்டு பறி போக கூடாதுன்னு இன்னைக்கு பிஎல்ஏ டு பிஎல்ஓ எல்லாம் தாண்டி மக்களே வந்து ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் மத்த ஏதாவது மூலியமா ஓட்டை செக்யூர் பண்றதுக்கான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இவன் ஓட்டு நமக்கு போட மாட்டான், இவன் ஓட்டு போடாம இருக்கிறத என்ன பண்ணுன்றதுதான் எஸ்ஐஆர் மூலியமா இப்ப இம்போஸ் பண்ற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டு மக்கள் பாக்குறாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு யாரை தேர்ந்தெடுக்குன்னு தெரியும். தமிழ்நாட்டோடைய எதிர்காலத்துக்காக நிச்சயமா திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. மீண்டும் திமுக தான் ஆட்சியில் வரும்.
எதனால விஜய்க்கு திமுக மேல இவ்வளவு கோவம் மேம்? தவெக தலைவருக்கு டார்கெட் பண்றாரு திமுக எதிராக.
யாரை டார்கெட் பண்ணாங்க
திமுக விஜய் அவர்கள் மேடைக்கு மேடை டார்கெட் பண்றாரு, எதனால?
அது நீங்க தான் கேட்டு சொல்லணும். யார் வந்தாலுமே திமுக தான் எதிரின்னு சொல்லிட்டு வராங்க. மேபி அவங்க லைம்லைட்டுக்காக அதை செஞ்சுட்டே இருக்கலாம். பட் நம்ம அதை சீரியஸா எடுத்துக்கிறோமா இல்லையான்றது இருக்குல்ல.
நீங்க சீரியஸா எடுத்துக்கிறீங்களா விஜய் சொல்றதெல்லாம்?
நிஜமாவே மக்களுடைய நலத்திட்டம் சார்ந்து அவங்களுடைய வளர்ச்சியை சார்ந்து அவர் ஏதாவது சொல்லியிருந்தா நம்ம சிஎம் அதை கண்டிப்பா கேட்கக்கூடிய ஆள் தான்.
ம்
இன்னைக்கு வரைக்கும் எதிர்கட்சியா இருந்தா கூட, சின்ன சின்ன இயக்கங்கள் முன்னாடி வந்தா கூட அவங்க இந்த விஷயம் தப்புன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதை சரி பண்ணா அப்படியா தப்பா இருக்கா நாங்க சரி பண்ணிக்கிறோம்னு ஓப்பனா டிக்ளேர் பண்ணக்கூடிய ஆள் தான் நம்மளுடைய சிஎம்.
ம்
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வரைக்கும் மேடைக்கு மேடை திராவிடம் சரியில்லை, dmk சரியில்லைன்னு மட்டும் பேசுறீங்க தவிர்த்து என்ன சரியில்லை சொல்ல மாட்டேன்றீங்க. சரி நீங்க வந்தா என்ன செய்வீங்க அதுவும் சொல்ல மாட்டேன்றீங்க. அந்த தெளிவே உங்களுக்கு இல்ல, கொள்கை தெளிவு இல்ல.
ம்
அப்போ கட்சி மேல்மட்டத்துல ஃபர்ஸ்ட்லயே சொல்லக்கூடிய அந்த நாலஞ்சு பேரே பிரச்சனைனா ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க, ஒரு ஒரு மாசத்துக்கு வெளியில வர மாட்டேன்றாங்க. இப்படிப்பட்ட ஆளுங்களை எப்படி எதிரே முதல்ல கன்சிடர் பண்ண முடியும்? What quality do you have? Nothing.
உங்க நேரம் ஒதுக்கி நேர்காணலில் நேரம் தந்ததற்கு நன்றி மேம்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.